Hi friends, welcome my channel. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம பாட்டி அம்மாலாம் வைக்குவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க டேஸ்ட்டில் வைக்க முடியாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒயிட் கலரில் பொரிஞ்சு வரணும். இப்போது கொத்தமல்லி விதை வந்து நான் அரை கப் எடுத்திருக்கேன். கூடவே 5-6 காஞ்ச மிளகாய் இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, தீயை விடாமல். பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்லா ரோஸ்ட் ஆகி வருது. இதை வறுக்கிறப்பவே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு. அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெந்தயம் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ணிங்கன்னா வளவளப்பு வந்துடும், கசப்பு தன்மை இருக்கும், நல்லா இருக்காது. இப்போது ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போது புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து என் கைப்பிடியில் நான் அழுத்தி பிடிச்சிருக்கேன், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். புளி எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு வந்து புளி ஜாஸ்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புளி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கட்டும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த மல்லி, அரிசி, அப்புறம் மிளகாய் அதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இதை ஆற வச்சு எடுத்துக்கிறேன். இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. நம்ம மசாலாலாம் அரைக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு இருந்ததும் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் டேஸ்ட் பார்த்து உப்பு எவ்வளோ தேவைப்படுதுன்னு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு மீன் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன், மிளகாய்த்தூள் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம குழம்பு இறக்குற ஸ்டேஜ் வரைக்கும், இப்போ நம்ம குழம்பு மசாலா செஞ்சிங்கன்னா எந்த அளவுக்கு இருந்தால் நம்ம இறக்குவோமோ அந்த அளவுக்கு நல்லா குழம்பு வந்து வாசனையாகவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்ல மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருக்கணும். இப்போது நல்லா பிரிஞ்சு வரணும். அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நார்மலாக குழம்பு இந்த ஸ்டேஜில் இருந்தால் இறக்கிடுவோம். இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுட்டுங்க. அப்பப்போ வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது நம்ம மீனெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் குக் பண்ணிங்கனாவே வெந்துடும். மூடி போட்டு ஒரு நான் 4 நிமிஷம் தான் விட்டுருப்பேன், அதுக்குள்ளேயே நல்லா வெந்துருச்சு. இப்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ வீடே மணக்கக்கூடிய அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா பாட்டி கையில் செஞ்சால் எப்படி சாப்பிடுவோமோ அதே சுவையில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.